பிஜேபி அமித்ஷா அவர்கள் ஒரு தப்பு கணக்கு வந்து போட்டிருக்காங்க. அது வந்து விஜய் அவர்களுக்கு பயங்கரமான லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. அப்படி என்ன தப்பு கணக்கை போட்டிருக்காங்க, என்ன லாபத்தை வந்து விஜய் அவர்களுக்கு கொடுத்துருக்கு, டீட்டெயிலாக பேச போகிறோம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி ஏதாவது ஒரு கணிசமான வாக்குகளை பெற்றுவிட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் வந்து இந்த தேர்தலை வந்து சந்திக்க போகிறது. இதுக்காக வந்து பல ஸ்ட்ராட்டஜி வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கு. முக்கியமாக பல கட்சிகளோட கூட்டணிக்கான பேச்சுவார்த்தையும் நடந்து கொண்டு இருக்கு. இந்த சமயத்தில் அதிமுகவை நம்பி இருக்கும் பிஜேபிக்கு அடுத்தடுத்து அடி மேல அடி வந்து விழுந்து கொண்டு இருக்கு. ஸோ அதிமுகவில் இருக்க முக்கிய நபர்கள் அதிமுகவிலிருந்து விலகி கொண்டு இருக்காங்க. இது வந்து அமித்ஷா அவர்களுக்கு செம அதிர்ச்சியாக வந்து பார்க்கப்படுகிறது. ஸோ அதிமுக இந்த அளவுக்கு பெரிய இம்பாக்ட், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் வந்து பிஜேபியோட கூட்டணி வைத்தாலுமே அதிமுகவோட வாக்கு சதவீதம் முப்பத்தி ஐந்து சதவீதத்துக்கும் மேலே வந்து இருந்தது. இந்த அளவுக்கு அதிமுகவுக்கு வாக்கு வந்ததற்கான மிக முக்கியமான காரணமே சாதி ஓட்டுகள், முக்கியமாக முக்குலத்தோர் வாக்கு வாக்குகள் கொங்கு மண்டலத்தில் அதிமுகவுக்கு பெரிய பலம் வந்து இருந்துச்சு. இப்போ வந்து கொங்கு மண்டலத்தில் அதிமுகவோட பலம் வந்து கம்ப்ளீட்டாக டவுன் ஆகி அது வந்து விஜய் அவர்களுக்கு போயிருக்கு. ஸோ கொங்கு மண்டலத்தில் மட்டும் இல்லாமல் முக்குலத்தோர் வாக்குகளும் விஜய் அவர்களுக்கு போயிருக்கு. ஸோ பிஜேபி ஒரு கணக்கு வந்து போட்டது, அந்த கணக்கு வந்து இப்போ வந்து வீணாக போனது. இதனால் வந்து நேற்று நடந்த மீட்டிங்கில் கூட அமித்ஷா அவர்கள் செம கோபப்பட்டு இருக்காங்க. பிஜேபி நிர்வாகிகள் கிட்ட வந்து ஸோ உங்களோட உங்களோட சண்டையெல்லாம் ஓரமாக வச்சுக்கோங்க. ஸோ உங்களோட சண்டைகள் எல்லாம் என்ன நடக்குது, மாநிலத்தில் என்ன நடக்குது எல்லாமே தெரியும். நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை வந்து உருவாக்க வேண்டும், பெரிய இம்பேக்ட் வந்து சீட்டை வந்து நம்ம கிரியேட் பண்ண வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிர்வாகிகளுக்கு அமித்ஷா அவர்கள் ஒரு எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்களாம். முக்கியமாக விஜய் அவர்களோட நடவடிக்கைகள் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து சொல்லியிருக்காங்களாம். ஸோ விஜயை பார்த்து இப்போ பிஜேபி தலைமை வந்து பயத்தில் வந்து இருக்குது. ஸோ விஜய் அவர்கள் அந்த ப அந்த மாதிரி ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் கிரியேட் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? விஜய் அவர்கள் எந்த அளவுக்கு தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் இம்பேக்ட் வந்து கிரியேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயத்த கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்க.